வணக்கம். வெள்ளிக்கிழமை லண்டன் மும்மத பாடல் நேரத்துக்குரிய பாடலை குரும்பசிட்டியிலிருந்து சிவரூபன் சர்வேஸ்வரி. வணக்கம் நடாமோகன் அவர்களே, வாணிமோகன் அவர்களே. பக்தி நெறி கொண்டு பாரெல்லாம் இறையருளும் குருவருளும் கூடி நிற்க இப்போது ஐயப்பனுக்கு மாலை அணிந்து ஒவ்வொரு மக்களும் பக்தி பரவசமாக ஐயப்பன் பாடல்களை பாடி அவனுக்கு ஆராதனைகள் அபிஷேகங்கள் என்று செய்து வீட்டுக்கு வீடு பயணிகள் என்ற குழுமத்தில் ஆரம்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நன்னாளிலே கார்த்திகை மாதத்தில் கனிவாக அந்த ஐயப்பனை வரமாக வேண்டி வணங்கி நிற்கும் போது அவன் அருள் எல்லா மக்களுக்கும் கிடைக்கக்கூடியதாக அருள் பாலிக்க வேண்டி யானும் இந்த பாடலை ஐயப்பனுக்காகவே இயற்றி தருகின்றேன். சாமி சரணம் பாட நமக்கு சாந்த ரூபம் கொள்ளும். சாமி சரணம் பாட நமக்கு சாந்த ரூபம் கொள்ளும். ஆறு மனமே ஆறு என்று ஐயப்பனை போற்றி விடு. ஆறு மனமே ஆறு என்று ஐயப்பனை போற்றி விடு. சாமி சரணம் பாட நமக்கு சாந்த ரூபம் கொள்ளும். சாமி சரணம் பாட நமக்கு சாந்த ரூபம் கொள்ளும். நாளும் அவன் அருளும் நல்கிடவே வருவான். நாளும் அவன் அருளும் நல்கிடவே வருவான். நீயும் நல்ல மனமாய் மாலை ஒன்று போடு. நீயும் நல்ல மனமாய் மாலை ஒன்று போடு. கள்ளங்கபடம் வேண்டாம் கருத்த பாட்டை கட்டி. கள்ளங்கபடம் வேண்டாம் கருத்த பாட்டை கட்டி. கண்ணியத்தை காத்து கடமைதனில் நில்லே. கண்ணியத்தை காத்து கடமைதனில் நில்லே. சாமி சரணம் பாட நமக்கு சாந்த ரூபம் கொள்ளும். சாமி சரணம் அட நமக்கு சாந்த ரூபம் கொள்ளும். படிக்கு படி ஏற பாலன் கேட்ட வருவான். படிக்கு படி ஏற பாலன் கேட்ட வருவான். வாட்டம் ஒன்றும் வேண்டாம் வரமாய் அவனை வேண்டி. வாட்டம் ஒன்றும் வேண்டாம் வரமாய் அவனை வேண்டி. காட்டும் கனிவை பாரி நினைத்ததையே முடிப்பான். காட்டும் கனிவை பாரி நினைத்ததையே முடிப்பான். சரணம் சரணம் சொல்லி சந்தம் சிந்த வருவான். சரணம் சரணம் சொல்லி சந்தம் சிந்த வருவான். பந்தளத்து ராஜன் பாவமெல்லாம் தீர்ப்பான். பந்தளத்து ராஜன் பாவமெல்லாம் தீர்ப்பான். புலி மேலே இருந்து அவன் புவியாள வருவான். புவி மேலே இருந்து அவன் புவியாள வருவான். அம்பும் வில்லும் எடுத்தி அரக்கர்களை அழிப்பான். அம்பும் வில்லும் எடுத்தி அரக்கர்களை அழிப்பான். உண்மையாக பாடி உன் உள்ளம் நோக்கி அமர்வான். உண்மையாக பாடி உன் உள்ளம் நோக்கி அமர்வான். சாமி சாமி ஐயப்பா, சாமி சாமி ஐயப்பா, சாமி சாமி ஐயப்பா, சாமி சாமி ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா, சாமி சரணம் ஐயப்பா, சாமி சரணம் ஐயப்பா, ஐயப்பா ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா, ஐயப்பா ஐயப்பா, சாமி சரணம் ஐயப்பா. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.